பெரும் செல்வம் வெற்றியை குறிப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு அதை கணிப்பதற்கு. இருந்தாலும் ஈஸியாக பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சூரிய மேட்டுக்கு கீழே ஸ்டார் குறி இருந்தா அவர்கள் வெற்றியும் புகழும் அடைந்து செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செல்வம் எப்ப சார் வரும்? இந்த சூரிய மேட்டுல ஸ்டார் குறி இருந்தா வயதான காலத்தில் ரொம்ப உழைப்பாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. வயதான காலத்தில், அதாவது அனுபவிக்க முடியாத காலத்தில் செல்வம் வந்து சேரும். அந்த சூரிய மேட்டுக்கு கீழே ஸ்டார் குறி இருந்தாக்க, அதாவது மேட்டுக்கு கீழே அவர்கள் உயர்ந்த நண்பர்கள், உயர்ந்த இடத்து பெரிய அந்தஸ்துள்ள நண்பர்கள் கிடைப்பார்கள். இந்த சூரிய ரேகையிலேயே ஸ்டார் நடுப்புற இருக்குது, நட்சத்திர குறி இருக்குதுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த நுனியில சூரிய ரேகை இல்லாத இடத்துல வந்து ஸ்டார் இருந்ததுன்னு வச்சுங்க, அது வந்து வயசான காலத்துல தான் வருமானம் வரும். அவர்கள் அனுபவிக்க முடியாது. திருமணத்தை கூட தள்ளி போடுவாங்க. உடல் பொருள் ஆவி அத்தனையும் வச்சு கஷ்டம்.